இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாமா? வாங்க. இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி மாரி தான். சாப்பாட்டு அரிசியில் அதை செய்கிறேன். ஆயில் ஊற்றிருக்கேன். தாளிக்குள்ள பட்டை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அரைச்சது, இஞ்சி பூண்டு வர மிளகா சேர்த்து அரைச்சது, மிளகாத்தூள் எதுவும் போடல, அரைச்சதோட கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி நல்லா சேர்த்து கலக்கிட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் அரிசிக்கு மல்லி இலை, புதினா இலை அது போட்டிருக்கேன். அரிசி சாப்பாட்டு அரிசி தான் வச்சா நல்லாயிருக்கும். பிரியாணி மாதிரி தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கொதிச்சதுக்கப்புறம் குக்கர் போட்டு மூடி வச்சு ரெண்டு விசில். இஞ்சி பூண்டு கூட வரமிளகாய் வச்சு அரைச்சோம். மிளகாத்தூள் மல்லித்தூள் எதுவுமே போடல, அது மட்டுமே தான் நல்லா இருந்துச்சு. அம்மா தான் எடுத்திருந்தாங்க மசாலா. அது கூட சோயா கிரேவியும் வெங் தயிர் பச்சடியும். வாங்க சாப்பிட்லாம்.